Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டு முடியறதுக்கு இன்னும் எக்ஸாக்டாக ஒரு ஐந்து நாட்கள் மட்டுமே இருக்குது. இந்த ஐந்து நாட்கள் கடந்ததுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுக்கு குட் பை சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடத்தை வரவேற்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியக்கூடிய தருவாயில் பயங்கரமான ஒரு நாளாக வருது. ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய டிசம்பர் மாதம் இப்போ நடந்துட்டுருக்கு. இந்த டிசம்பர் மாதத்தில் இறுதியாக வரக்கூடிய முப்பதாம் நாள் திங்கட்கிழமை அன்று தமிழ் மாதத்தில் மார்கழியுடைய பதினைந்தாம் நாளாக வருது. அன்று என்ன ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு பார்க்கும்போது அமாவாசையானது சேர்ந்து வருது. அமாவாசை சேர்ந்து வரக்கூடிய மார்கழி மாதம் ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு மாத அமாவாசையும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அதில் மார்கழி மாதத்துலன்று வரக்கூடிய அமாவாசைக்கு தனி சிறப்பு இருக்குது. இந்த அமாவாசையில் தலையெழுத்து மாறுற மாதிரி எல்லாமே வந்து இருக்க போகுது. ஆண்டுடைய கடைசி நாளில் கடைசி அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை சோமவதி அமாவாசையாக வருது. இந்த அமாவாசையில் தீர்க்கமாக ஒரு விஷயத்தை நாம் செய்து பயன்பெறணுங்கிறதுனால ஒரு பரிகாரத்தை தாங்க ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த பரிகாரம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் செய்கிறதுனால வரக்கூடிய வருடம் உங்களுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கும். அப்படி என்ன பரிகாரம், அந்த பரிகாரம் எப்படி பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதனால் வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி தமிழ் மாதத்தில் ஒன்பதாவதாக வரக்கூடிய மாதம் தான் மார்கழி மாதம். ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். இப்போ தைனா வந்து விவசாயிகளுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். அப்புறம் மாசினா வந்து மசான கொள்ளைய சொல்லலாம். அப்புறம் ஆடினா அம்மனுக்கு உகந்தது சொல்லலாம். ஆவணினா வந்து விநாயகருக்கு உகந்ததுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு தெய்வ சிறப்பு வரும். அதன்படி மார்கழி மாதமும் தெய்வத்துக்கு சிறப்புக்குரிய மாதம்தான். மார்கழி மாதம் எந்த தெய்வத்துக்குரியதுன்னா பெருமாள் சிவபெருமானுக்கு ரெண்டு பேருக்குமே உரியது. அது மட்டும் இல்லாமல் மற்ற மாதங்களில் கூட நிறைய நாட்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுப நிகழ்ச்சிகள் செய்யறதுக்கெல்லாம் சுப முகூர்த்த நாள் வரும். ஆனால் மார்கழி மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடாது என்று சொல்லப்படும். காரணம் என்னென்னா, மார்கழி மாதம் வந்து தெய்வ வழிபாடு வந்து ஒவ்வொரு நாளுமே செய்யணுங்கிறதுனால மார்கழி மாதத்தில் சுபகாரியங்கள்லாம் தவிர்க்கப்படுது. இப்படி தாங்க மார்கழி மாதத்துடைய சிறப்புகளானது சொல்லப்படுது. இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாளுமே சிறப்பான நாட்களாக இருந்தாலும் ஸ்பெஷலாக சிறப்பான நாட்கள்னு பார்க்கும்போது அமாவாசையை பௌர்ணமியை வந்து சொல்லலாம். அந்த வகையில் அமாவாசையானது டிசம்பர் முப்பதாம் தேதி சோமவதி அமாவாசையாக வருது. இது ஒரு சாதாரண அமாவாசை என்று சொல்லப்படல, இது ஒரு பயங்கரமான அமாவாசையாக கருதப்படுது. அமாவாசைங்கிறது முன்னோர் வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். ஆக்சுவலி அமாவாசை முன்னோர் வழிபாடு செய்யறது மட்டும் இல்லாமல் சில சூட்சமமான பரிகாரங்கள் செய்யறதுக்கு உகந்த நாளும் கூட. நம்மள நிறைய பேருக்கு அது தெரியாமல் இருக்குது. அதனால் அமாவாசையை நம்ம சாதாரண நாள்னு சொல்லி கடந்து விடுறோம். இனி அந்த மாதிரி கடக்கக்கூடாது. இந்த அமாவாசையில் நான் உங்களுக்கு ஒரு பரிகாரத்தை சொல்லித்தர போகிறேன். இது செல்வம் பெருகுவதற்கான ஒரு பரிகாரம். ஆக்சுவலி இந்த சூப்பரான பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதனுடைய பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல மடங்கு நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த அமாவாசையில் நம்ம தலைவிதி மாற அப்படி என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான் நான் பரிகாரம் உங்களுக்கு சொல்கிறத கிளியராக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க, என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அமாவாசை என்றாலே விசேஷமான தினம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். மேலும் இந்த தினத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, முன்னோர் வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் ரொம்ப விசேஷம் முக்கியம் அப்படிங்கிறது தெரியும். அதே நேரத்தில் இந்த தினத்தில் நாம் தெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது என்று சொல்லலாம். அமாவாசைகளில் ஒரு சில அமாவாசை தான் முக்கியமானதாக கருதப்படும். அதில் இந்த வருடத்துடைய கடைசி மார்கழி மாத திங்கட்கிழமை வந்திருக்கக்கூடிய அமாவாசை ரொம்ப விசேஷம். இது மேலும் நல்ல பலன்களை தருவதாக நமக்கு அமைந்திருக்கு. இந்த அற்புதமான நாளை தவற விடாம நம்மளுடைய முன்னோர் வழிபாட்டோடு நாம் செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ளவோ இந்த தாந்திரிக பரிகார முறைகளை செய்யலாம். இது சாஸ்திரத்திலே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது என்னவென்று அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லி தரப்போகிறேன். அது என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. வாங்க, செல்வ வளத்தை பெருக்கி தரக்கூடிய அந்த தாந்திரிக பரிகாரத்தை பற்றி இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
முன்பெல்லாம் ஒருவரை ஒருவர் வாழ்த்துவது என்றாலே பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து வாழ்த்துவாங்க. அதாவது முன்பெல்லாம் ஒருவரை ஒருவர் வாழ்த்துவது என்றால் இந்த மாதிரி தான் வாழ்த்துவாங்க. இதற்கு காரணம் பதினாறு வகை செல்வங்களும் ஒருவருக்கு கிடைக்கும் போது அவர்கள் விட அதிர்ஷ்டசாலிகள் யாரும் கிடையாதுங்கிற ஒரு அர்த்தம். இன்றைய கால சூழ்நிலையில இத்தனை செல்வங்களையும் ஒருவர் பெற்று வாழ்கிறாரா என்றால் நிச்சயமாக சந்தேகம்தான். அப்படியானால் இத்தனை வகையான செல்வங்களை பெற நாம என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வி நமக்கு எழும். இத்தகைய செல்வங்களை பெற நாம பல முயற்சிகள், புண்ணியங்கள், தர்மங்கள் என இது போன்ற பல காரியங்கள் செய்ய வேண்டும். அத்தோடு சேர்த்து இந்த ஒரு பரிகாரத்தை செய்தால் இத்தனை செல்வங்கள் கிடைத்தால் உங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குமோ அதை நீங்கள் கண்டிப்பாக பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. அந்த பரிகாரத்திற்கு தேவையான ஒரே ஒரு பொருள் கல்லுப்பு தான். நிறைய நான் வந்து பரிகாரம் வந்து கல்லுப்பு வைத்து தான் செய்ய சொல்கிறேன். அப்போனா கல்லுப்பு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானதை தெரிஞ்சுக்குங்க. கல்லுப்பை பற்றி பெரும்பாலுமே அனைவருக்குமே வந்து தெரியாமல் இருக்குது. அதனால தான் கல்லுப்பில் இவ்வளோ விஷயம் இருக்கிறத உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது நல்லவற்றுக்கு பயன்படக்கூடியது என்று சொல்லலாம். தீயவற்றை எடுக்கவும் இதை பயன்படுவோம். இந்த கல்லுப்பை வைத்து தான் இந்த பரிகாரத்தை நாம் செய்ய போகிறோம். இதற்கு மூன்று அகல் விளக்கு நமக்கு தேவை, எடுத்துக்கொள்ளுங்க. இந்த அகல் விளக்கு முழுவதுமாக கல்லுப்பை நிரப்பிக்குங்க. இதற்கு புதிதாக கடையில் வாங்கிய கல்லுப்பை பயன்படுத்துங்க. இப்போது இந்த கல்லுப்பை உங்கள் வீட்டில் மூன்று இடத்துல வைக்க வேண்டும். ஒன்று வரவேற்பறை, மற்றொன்று குளியலறை, மூன்றாவது உங்கள் வீட்டில் நிலைவாசல் வெளியே. இந்த மூணு இடத்துல உப்பை வந்து விளக்கில் கொட்டி வைக்கணும். அதாவது வீட்டுக்குள் வரும்போது கல்லுப்பை பார்த்து வீட்டுக்கு நாம் வர வேண்டும். இது போல் நாம் மூன்று இடங்களில் வைத்து விடணும். மூன்று நாட்கள் கழித்து இந்த கல்லுப்பை எடுத்து தண்ணீரில் கரைத்து விட்டு அந்த அகல் விளக்கை பத்திரப்படுத்தி வைங்க. இந்த கல்லுப்பு பரிகாரமானது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, சீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல் அனைத்தையுமே வெளியேற்றி வீட்டிற்குள் நல்ல ஆற்றலையோ லக்ஷ்மி கடாத்தையோ ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. தீய ஆற்றல் வெளியேறி நல்ல ஆற்றல் வீட்டுக்குள் நுழைந்தாலே நன்மைகள் ஒவ்வொன்றாக தானாக நடக்க ஆரம்பித்துவிடும். அதிலும் கல்லுப்பு தாயாருடைய அனுக்கிரகம் பெற்றது. அதாவது கல்லுப்பு வந்து அந்த மகாலட்சுமி தாயாருடைய அனுக்கிரகம் பெற்றது. இதை வைத்து செய்யப்படக்கூடிய இந்த பரிகாரத்தின் மூலம் உங்களுடைய வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். மேலும் மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுது. இந்த பரிகார முறையில் நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை பெறுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்காது. அதனால் நம்பிக்கையோடு வந்து பரிகாரம் செய்யுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஆக்சுவலி எது செய்தாலும் நம்பிக்கைங்கிறது இருக்கணும். நம்பிக்கை இல்லாமல் செய்தால் எல்லாமே வேஸ்ட்டு தான். ஸோ இந்த அமாவாசையில் முன்னோர் வழிபாடு செய்கிறது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் ஒரு ஐந்து நிமிஷம் ஆகுமா நான் சொன்னதை செய்கிறது, இது ஐந்து நிமிஷம் செய்துட்டு அதுக்கப்புறம் வேறு எல்லாமே வந்து பண்ணுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த சிம்பிளான விஷயம்லாம் நம்ம தலையெழுத்தை மாற்றுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாற்றும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்கள், நம்பிக்கை தான் எல்லாமே, நல்லது நடக்கும். இன்னும் நிறைய தாள்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் வந்து இந்த அமாவாசையில் இந்த பரிகாரம் செய்கிறத பற்றி தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.